நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். எந்த ஒரு பொருளுக்கும் தகுந்த அங்கீகாரம் கிடைச்சாதான் அது சந்தையில் விற்பனை செய்ய முடியும். அப்படி அங்கீகாரம் கிடைக்காத பொருட்களுக்கு தகுந்த மரியாதை இல்லாததோட யாரும் அதை நம்பி வாங்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு ISO சர்டிஃபைடுன்னு சொல்கிறோம். அதாவது இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் ஃபார் ஸ்டாண்டர்டைசேஷன், சீர்தரத்துக்கான அனைத்துலக நிறுவனம். இது உலகம் முழுவதும் தரநிலைகளை உருவாக்கி மேம்படுத்தும் ஒரு சர்வதேச அரசு சாரா அமைப்பு. இதில் அந்த பொருளை பற்றி என்னென்ன சொல்கிறாங்கன்னா, 1 அந்த பொருளுடைய தரம், 2 அதை உபயோகப்படுத்துறது பாதுகாப்பானது, 3 அந்த பொருளினுடைய ஆற்றல் திறன் எவ்வளோ இருக்குது, 4 நம்பகத்தன்மையை உருவாக்குது, 5 நிலைத்தன்மை, 6 தொடர்ச்சியான முன்னேற்றம். இப்படிப்பட்ட தகுதிகள்லாம் இந்த பொருளுக்கு இருக்குது. இந்த தன்மைகளெல்லாம் விளக்கி சொல்லி இதைக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்து அங்கீகாரம் கொடுக்கறது தான் நம்ம ISO. சாதாரணமாக கொஞ்ச காலம் உபயோகப்படுத்தி வீணாக போகக்கூடிய உலகியல் பொருட்களுக்கே இப்படின்னா, அப்போ நீண்ட கால இன்பத்தை தரக்கூடிய அருளியலுக்கு எவ்வளோ பெரிய உத்தரவாதம் வேணும். இப்போது யாரோ ஒருத்தர் வந்து ஒரு வழியை காட்டுறார், நமக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறோம். உடனே அவர் ஒரு மந்திரத்தையோ ஒரு பாடலையோ பதிகத்தையோ சொல்லி இதை பாராயணம் பண்ணுங்கிறார். சைவ சமயத்தை பொறுத்த மட்டில் நம்முடைய 27 ஆசிரியன்மார்கள் அருளி செய்த 12 திருமுறை, நம்முடைய 14 மெய்கண்ட சாத்திரங்கள், திருவாவடுதுறை ஆதீனத்து 14 பண்டார சாத்திரங்கள், இவையெல்லாம் தலையாயவை. இது போக இன்னும் நிறைய பாடல்களை நிறைய அருளாளர்கள் அருளி செய்திருக்காங்க. இதில் எதையெல்லாம் நம்ம பாராயணத்துக்கு எடுத்துக்கலாங்கிற சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே இருக்குது.
ஒரு பாடலை ஒருத்தர் சொல்லியிருக்காருன்னா அதுக்கு இன்னொருத்தர் வந்து மறுப்பு சொல்லுவார், இது நமக்கு சரிப்பட்டு வராது, இதை பற்றி இவங்கெல்லாம் இப்படி இப்படி கருத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சில பாடல்கள் சர்ச்சைக்கும் உள்ளாகி இருக்கு. சரி, அப்போது எதை படிக்கலாம்? அங்கீகரிக்கப்பட்ட பாடல்களை படிக்கலாம். இப்போது அந்த அங்கீகாரத்தை யார் கொடுக்கறது, அதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? உதாரணத்துக்கு முதல்ல சொன்ன ISO அந்த நிறுவனம் வந்து ஒரு முத்திரை கொடுப்பாங்க. அதாவது அந்த பொருளின் மேல் ISO அப்படிங்கிற முத்திரையும் அதுக்கு ஒரு எண்ணம் கொடுக்கப்பட்டிருக்கும். இதை வச்சு அந்த பொருளின் தரம் வந்து ரொம்ப உயர்ந்தது, அது அங்கீகரிக்கப்பட்டதுன்னு தெரிஞ்சு நம்ம அதை வாங்கி உபயோகப்படுத்தி பயனடையலாம். அதே மாதிரி சைவத்தில் இந்த பாடல் நமக்கு பாராயணத்துக்குரியது அப்படிங்கிற அந்த அங்கீகாரம் அதுக்கு கிடைச்சிட்டுங்கிறது எப்படி தெரியும், அதை யார் கொடுக்கறது அப்படின்னா அதை கொடுக்கிறது நம்முடைய முருகப்பெருமான் தான். அவர் மூவரும் தேவரும் காணாத தன்னுடைய திருவடியை அந்த பாடல் ஏட்டில் வச்சிருக்காருன்னு சொன்னால் இதை விட பெரிய அங்கீகாரம் என்ன வேணும்? இதைத்தான் தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் என் பா அடி ஏட்டிலும் பட்டதென்றோ படி மாவலிபால் மூவடி கேட்டன்று மூதண்ட கூட முகடு முட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகந்தன் சிற்றடியேன்னு கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதர் அருளி செய்கிறார்.
அதாவது முருகப்பெருமான் தன்னுடைய திருவடியை எங்கெல்லாம் வச்சாருன்னு சொல்றாரு. அவர் வெளியில போறதுக்கு வர்றதுக்கு பிரயாணத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மயில் மேலே வச்சாரு. ரெண்டாவது தேவர்களுடைய தலையில வச்சாரு. மூணாவது அடியேன் பாடிய அந்த சுவடிகள் மேலே வச்சாருன்னு சொல்றார். இப்போ முருகனுடைய திருவடி தான் அந்த முத்திரை. அதை மயில் மேலே வச்சாருன்னு பொதுவாக சொன்னாலும் மயில் என்பது என்னன்னு பார்த்தோம்னா அது ஓங்கார வடிவம். இப்போ முதல்ல குடிலா சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த ஓங்காரத்தின் மீது முருகனுடைய திருவடி பட்டுச்சு. ரெண்டாவது ஓங்காரத்தின் விரிவாக சொல்லக்கூடிய வேதங்கள், அந்த வேதங்களை எல்லாம் சொல்லி தான் தேவர்கள் வணங்குறாங்கன்னு நம்ம இதிகாசங்கள்லையும் புராணங்களையும் பார்க்குறோம். அந்த தேவர்களுடைய தலையில வச்சாரு. மூணாவது ஓங்காரத்தினும் அதன் விரிவான வேதத்தினாலும் கிடைக்கக்கூடிய பயன்களை காட்டிலும் உள்ளன்போடு உருகி பாராயணம் செய்கிறதுனால அடியார்களுக்கு மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய பெருமையும் சிறப்பும் வாய்ந்த திருப்புகழ் ஏட்டில் வச்சாருன்னு சொல்றார். இப்போ நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வருது. முதல்ல மயில் மேலே வச்சாரு, அப்புறம் தேவர் தலையில் வச்சாரு, மூணாவதாக தானே திருப்புகழ் ஏட்டில் வச்சாரு. அதனால அது வரிசைப்படி பார்க்கும்போது இது கொஞ்சம் தரம் குறைந்ததாக இருக்குமோ அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் தோன்றலாம். இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தோம்னா, ஒரு பத்திரத்தில் சீல் வைக்கணும்னு வச்சுக்கோங்க. முக்கியமான பத்திரம், அதில் அந்த சீல் முத்திரையை வைக்கணும்னா அதை என்ன பண்ணுவோம், அந்த சீலை எடுத்து அதை முதல்ல அந்த இங்க் பேடில் முக்குவோம். முக்கிட்டு அது நேரம் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா வைக்கும்போது ஏதாவது தவறால வச்சுட்டோம்னா அந்த பத்திரம் வீணாக போயிடும். அதனால் முதல்ல ஒரு பேப்பரில் வச்சு பார்ப்போம், ஒரு வேஸ்ட் பேப்பரில் அப்படி வச்சு அழுத்தி பார்ப்போம். சரி, நல்லா விழுது. இருந்தாலும் நமக்கு சந்தேகம், சரியாக விழுந்துதா இல்லையா, இன்னொரு தடவை வச்சு பார்ப்போம், இன்னொரு பேப்பர்லேயும் வச்சு பார்ப்போம். வச்சு பார்த்துட்டு மூணாவதாக அந்த பத்திரத்தில் வைப்போம். அப்போது மூணாவதாக வச்ச பத்திரம் முக்கியமாக, முதல்ல ரெண்டு இடத்துல வச்சோமே அது முக்கியமானு பார்த்தா முதல்ல வச்சு பார்த்ததெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கறதுக்காக மூணாவதாக வச்ச பத்திரத்தில் வைக்கிறது தான் முக்கியமானது. அதில் வைக்கிறதுக்காகத்தான் மற்ற ரெண்டுலேயும் வச்சு பார்த்தோம். அதே போல தான் முருகப்பெருமான் முதல்ல தான் பிரயாணத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மயில் மேலே வச்சு பார்த்தாரு. அடுத்தது தேவர்களுடைய தலையில் வச்சு பார்த்துட்டு சரியாக இருக்குது, இது வச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி மூணாவதாக அருணகிரிநாதர் பாடின ஏட்டு மேலே வச்சுட்டாரு. இப்போ நமக்கு அடுத்து ஒரு சந்தேகம் வருது. நல்ல பாடின பாட்டு, கருத்து சரி உள்ள பாட்டு அதெல்லாம் மேலே வச்சுட்டு சுமாரான பாடல்கள் உள்ள சுவடியெல்லாம் கீழே நடுவில் அடியிலெல்லாம் வச்சுருப்பாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். அதனால தான் அருணகிரிநாதர் சொன்னார், என் பா
அடி ஏட்டிலும் பட்டதுன்றோன்னார். கடைசி ஏட்டு சுவடி அது வரைக்கும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றிலையும் வச்சுட்டாரு. இதை விட பெரிய அங்கீகாரம் என்ன வேணும்? சரி, முருகப்பெருமானுடைய திருவடியை வச்சுட்டாருன்னு சொல்றீங்களே, அந்த திருவடி எப்படிப்பட்டதுன்னு தெரிய வேண்டாமா? இதை தெரிஞ்சுக்கணுன்னா எப்பவுமே ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை சொல்லி அது மூலமாக அதை விட சிறப்பானது அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிறது தான் உலகியல் வழக்கம். இப்போது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வரலாறு இருக்குது. அதாவது மகாபலி சக்கரவர்த்திகிட்ட போய் பெருமாள் வந்து எனக்கு 3 அடி நிலம் வேணும்னு கேட்டாராம். அவரும் சரின்னு சொல்லிட்டார். உடனே இவர் என்ன பண்ணார், ஒரு அடியால் இந்த பூ உலகத்தை முழுசையும் அளந்துட்டார். ரெண்டாவது அடியால் விண்ணுலகு முழுவதையும் அளந்துட்டார். மூணாவது அடியை எங்கே வைக்கேன்னு கேட்கும்போது மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய தலையை காட்ட அவர் தலையில் வச்சு அவரை பாதாள உலகத்துக்கு அனுப்புனார். 3 அடியும் இப்படி வச்சு உலகத்தை அளந்தார் அப்படின்னு நம்ம புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் பார்க்குறோம். அப்போது எவ்வளோ பெரிய திருவடியாக இருந்தால் இந்த உலகம் முழுவதையும் ஒரு அடியாலையும் மேலுலகம் முழுவதையும் ஒரு அடியாலையும் அளந்திருப்பார். அப்படிப்பட்ட அந்த பெரிய திருவடி உடைய பெருமாளே ஒருத்தரை மதிக்கிறார்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார். உலகியல்ல ஒருத்தர் ரொம்ப பெரிய பணக்காரர், நல்லா படித்தவர், பெரிய பதவியிலெல்லாம் இருக்கார். அவரை பார்த்தா பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் நடுங்கி கை கட்டி வாய் பொத்தி பக்கத்தில் நின்று பேசுகிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒருத்தர் தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுத்த மருமகன் வந்தா எந்திரிச்சு நிற்பார். அவரை விட மருமகன் வயதில் சிறியவர் தான், இருந்தாலும் மகளை கட்டி கொடுத்துருக்கோமே ஒரு அன்பு கலந்த மரியாதை. வந்தா வாங்க மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க, என்ன ஏதுன்னு ரொம்ப தன்மையா அடக்கமாக பேசுவார். அப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தன்னுடைய மருமகன் வந்தா அவங்கள்ட்ட அடங்கி பணிஞ்சு பேசுவாங்க. இது உலகியல் நடப்பு. சரி, விஷயத்துக்கு வருவோம். திருமாலுடைய 2 பெண்கள் அமுதவல்லி, சுந்தரவல்லி, இந்த 2 பேரும் முருகனை நோக்கி தவம் செய்து தெய்வ யானையாகவும் வள்ளி பிராட்டியாகவும் பிறந்து அவரை அடைந்தார்கள் அப்படின்னு கந்த புராணம் முதலிய புராணங்கள் நமக்கு தெரிவிக்குது. அதனால தன்னுடைய மகளை கட்டி கொடுத்ததுனால 2 அடியால இந்த பூ உலகத்தையும் விண்ணுலகத்தையும் அளந்த பெருமாளே இவர்கிட்ட பணிவா இருக்காராம். அப்போ முருகப்பெருமான் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய திருவடி பட்டிருக்குன்னா அந்த திருப்புகழ் எவ்வளோ உயர்வான ஒரு நூலா இருக்க முடியும். சரி, பெருமாள் வந்து உலகத்தை அளந்தார்னு சொல்றீங்க, ஒரு காலால இந்த உலகத்தையே அளந்துட்டாரு, இன்னொரு காலால விண்ணுலகத்தையே அளந்துட்டாருன்னா அது எவ்வளோ பெரிய திருவடியா இருக்கும். அதை பற்றி நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியலையே. அப்படியே முருகப்பெருமானுடைய திருவடியே அமைஞ்சிட்டுன்னா நம்முடைய சிந்தைக்கு எட்டாம போச்சுன்னா அதனால நமக்கு ஏதாவது பயன் வருமா, அது நமக்கு அனுபவப்படுமா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் வருங்கிறதுனால தான் மூதண்ட கூட முகடு முட்டை சேவடி நீட்டும் பெருமான் மருகந்தன் சிற்றடியே அப்படின்னு சொன்னார். அது சிறிய திருவடின்னு சொன்னார். முருகப்பெருமான் மிகப்பெரியவர்.
அவர் யாராலையும் நம்முடைய அறிவுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். ஆனாலும் சிற்றடியேன்னு ஏன் சொன்னார்னா, அடியார்க்கு எளிய பெருமான், தன்னை உள்ளன்போடு உருகி வழிபடக்கூடிய அடியார்களுக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ், அலங்காரம், அனுபூதி, வகுப்பு, அந்தாதி, விருத்தம் இதையெல்லாம் நித்திய பாராயணம் செய்யக்கூடிய அடியார்களுக்கு எளியனாக வந்து அருள் புரியக்கூடியவர் எனும் பொருள்படும்படியாகத்தான் சிற்றடி உடைய முருகப்பெருமான் இந்த இடத்துல நம்ம சொல்றார். அதனால முருகனுடைய திருவடியே அங்கீகரித்த ஒரு நூல்னா அதை விட வேற சிறப்பு எதுவுமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட திருப்புகழை பாராயணம் செய்கிறதுனால நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல முருகப்பெருமானுடைய தரிசனம் கிடைக்கும். இதைத்தான் திருப்புகழ் சிறப்பு என்னும் பாடல் ஆறுமுகம் தோன்றும், அழகிய வேல் தோன்றும், ஏறுமையில் தோன்றும், எழில் தோன்றும், சீறிவரு சூரன் முடியை துணித்தோன் திருப்புகழை பாரில் வழுத்தினோர்பால் அப்படின்னும், இந்த திருப்புகழை பாராயணம் செய்யறதுனால என்னென்ன பெறலாம்ங்கிறத ஞானம் பெறலாம், நலம் பெறலாம், என்னாலும் வானம் அரசாள் வரம் பெறலாம், மோன வீடு ஏறலாம், யானை கிழையான் திருப்புகழை கூறினர் காமே இக்கூறு அப்படின்னு ஒரு பாடல்லையும், நிறைவாக இந்த திருப்புகழை மட்டும் படிச்சீங்கனாலே போதும், வேற எதையுமே நீங்க படிக்க வேண்டாம் அப்படிங்கிற பொருள் படும்படியாக, வேதம் வேண்டாம், சகல வித்தை வேண்டாம், கீத நாதம் வேண்டாம், ஞான நூல் வேண்டாம், ஆதி குரு புகழை மேவுகின்ற கொற்றவந்தாள் போற்றும் திருப்புகழை கேளீர் தினம் அப்படின்னும் திருப்புகழுடைய பெருமையை நமக்கு தெரிவிக்கிறாங்க. இதுல வேண்டாம் வேண்டாம்னு சொன்னதுனால அதில் படிக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. அதை படிப்பதற்கு ரொம்ப கடினமாக இருக்குது, அது மொழி நமக்கு புரியல, அது நமக்கு யாரும் சொல்லி கொடுக்கல அப்படின்னு எல்லாம் வருத்தப்பட வேண்டாம். அதை படிப்பதால் என்ன பயன் கிடைக்குமோ அதே பயன், அதை விட அதிகமான பயன் இந்த திருப்புகழையும் அருணகிரிநாதருடைய பாடல்களையும் பாராயணம் செய்கிறதுனாலேயே நமக்கு முருகப்பெருமானுடைய திருவருளாலும் நம்முடைய குருநாதருடைய குருவருளாலும் நிச்சயமாக கிடைக்குங்கிறத தான் இது நமக்கு தெளிவுபடுத்துது. அதனால் நாமும் அதையெல்லாம் உள்ளன்போடு பாராயணம் செய்து முருகப்பெருமானுடைய அருளால் எல்லா நலன்களையும் பெற திருவருளும் குருவருளும் நமக்கு துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. ஹர மகாதேவா.